எடுத்து பேச மூஞ்சனையே ஒரு சைஸா வச்சிட்டு இருக்க. ஏற்கனவே உன் மூஞ்ச பக்கம் சகிக்காது, இதுல வேற இப்படி வச்சிருக்காளே, என்ன விஷயம் தெரியலையே. ஏம்மா பாக்கியா, என்னம்மா யாரும்மா போன் போட்டா உனக்கு? எம்மா பேசாம இரு, எதையா சொல்லி போடுவேன், அதுக்கப்புறம் நீ மூஞ்சி தூக்கி வச்சு உட்காந்துருப்ப. யாம்டி உனக்கு என்னடி ஆச்சு? அப்படி உனக்கு யார் தான் போன் போட்டா சொல்லு. அன்னைக்கு மாதிரி யாரோ போன் போட்டு படத்தை சுத்தி போறதுக்கு வந்து கோட் நம்பர் அந்த நம்பர் இந்த நம்பர் கேட்டானா? அந்த கும்பல் கூட பரவாயில்ல, இது என் பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பல். பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பலா? அது யாரு? வேற யாரு சொல்லுவா? உங்க மாமியை வீடு தான் சொல்லுவா. யாரு போன்ல உன்னோட? சொல்லி சொல்லி தொலையடி. எல்லாம் உன் சம்பந்தக்காரி தான், என் மாமியாக்காரி தான் போன் போடுறான். நான் நினைச்சது கரெக்டா இருக்கு. அவ மாமியாக்காரி திருட்டு கும்பல்லாம், அப்ப என் மாமியாக்காரி என்னத்த சொல்ல? இப்ப எதுக்கு அவ போன் பண்றா? வேற எதுக்கு? வேலை பார்க்கணும்ல, நல்லா ருசியா செய்யறதுக்கு ஆளு வேணும், அதுக்கு தான் தேடிக்கிட்டே இருக்கோம். அவ தான் போனுக்கு மேல போன் போடுறா. அட பாவி, இவ சோறு போய் கொடுத்து அவன் மாமியா சாப்பிடுற. நடக்குமாக்கும்? இந்த உலகமே அழிஞ்சா கூட அப்படி நடக்காது. அடியே நாத்தனா வரம்டி இப்போ. வாயாடி பெத்த புள்ள வரம் போற நல்ல போல, யாரிவ யாரிவ யாரிவ. அம்மா என் மூக்கு போச்சே போச்சே. அம்மா மண்டையை உடைச்சு இழுச்சு தள்ளிட்டாமா, கொஞ்சம் விட்டா உசுறு போயிருக்குமேமா. எம்மா அண்ணி தான் லேசா தள்ளி விட்டாங்க, சரி நானும் வந்து மேல சாஞ்சிட்டேன், நான் என்ன பண்ண முடியும்? தெரியாதனமா வந்து உன் மேல விழுந்துட்டேன். வந்துட்டா இந்த தடியை வந்துட்டா, வந்து வீணா நம்மள்ட்ட வம்பு இழுப்பா, நம்மள்ட்ட வம்பு கொடுத்தா நம்ம கேவலமா பேசுவோம் நம்மள. அதனால அமைதியா இருக்கணும். வந்து நீக்கிற ஸ்டைல போட்டு தெரியுது, ஏதாவது சண்டைக்கு வா வான்னு கூப்பிடுற மாதிரி. கப்புன்னு ஏதாவது வார்த்தையை விட்டா போதும், அப்படியே சண்டை போட்டுக்கு வெறியா இருப்பா. சிக்கிறத தாயி சின்ன பின்னமா ஆயிடுவேன். உன் போக்குல இரு, அதான் உனக்கும் நல்லது எல்லாருக்குமே நல்லது. எத்த ரொம்ப நல்ல மாதிரி கூப்பிடறாளே அத்தை நொத்தன்னு. என்ன மருமகளே சொல்லு. எத்த கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? அதெல்லாம் நினைக்க மாட்டேன் மருமகளே, எதெல்லாம் வேணா சொல்லு, நான் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டேன், சரியாமா? சொல்லு. எத்த சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவே முடியல. எத்த நாக்குல இருக்கு, கேட்கவும் வேணும். ஐயோ இவன் நாக்குல வேணா தானே இருக்கும், வேலையை விளக்கு வாங்கிடக்கூடாது. வாங்குவாள் அந்த செல்லத்தாய்க்கு பாத்துடலாம் நானா அவளான்னு எப்படியாவது சமாளிச்சு தள்ளி விடணும். ஏன் அடிக்கடி தலையை கீழே குனிஞ்சிட்டே இருக்கீங்க? கழுத்துல என்ன சுளுக்கா என்ன? அப்படின்னா ஒண்ணும் இல்ல மருமகளே, நான் நல்லா தான் இருக்கேன். எத்தனை கேக்குறேன் கேட்கலாமா? கேளு மருமகளே. எத்தை நான் பணியோட கேக்குறேன். அத்தை நான் பணியோட கேக்குறேன். உங்க பொண்ணு ஏன் இப்படி இருக்கா? ராதிகா ஏன் இஞ்சி துண்ண குரங்கு மாதிரி இருக்கா?
என்ன ஆச்சு, சவுண்ட காணுமே? எம்மா பாருமா, எல்லாம் நீ குடுக்குற தைரியத்தால தான் இப்படி பேசுறா. உன் மருமகாரி என்ன பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறா. இதோ பாரு, நான் பொறுத்து பொறுத்து பாப்பேன். அதுக்கப்புறம் நான் பொல்லாதவளா ஆயிடுவேன், சொல்லுவேன் உன் மருமகாரி கிட்ட. இடிய வாயை கொடுக்காதடி, அவ வம்புக்கிட்டே வந்து நிக்கிறா. அவ எதையோ ஏதோ மாட்டி விட்டு நம்ம தேரோட தெருவா இழுக்கணும்னு சொல்லி மாட்டி இருக்காடி. எதுவும் பண்ணிடாத, இதை எதையும் சொல்லிடாத, வாயை மூடிக்கிட்டு அமைதியா உக்காரு. அவ்வளவுதான் சொல்லிப்புட்டேன் சொல்லிப்புட்டேன் சொல்லிப்புட்டேன். இதோ பாரு, நீ வேணா உன் மருமகாரிகிட்ட பயந்து நடக்கலாம், ஆனா நான் ஒண்ணும் பயப்பட மாட்டேன். எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. நீ திருந்த மாட்ட, இன்னைக்கு உனக்கு வேட்டை தாண்டி வா. மருமகளே, நாத்தனாரா அப்படின்னா பேசக்கூடாது மருமகளே. எத்த நான் தான் சொன்னேன்ல அத்தை, நான் அப்படி கேட்கலாமா கூடாதான்னு. நீங்க தான் கேளு கேளு சொன்னீங்க, அதான் கொஞ்சம் எடுத்து விட்டேன். நாத்து நாத்து மருமகளே, நாத்துனா என்னது? எத்த நாத்து is a bird, but நாத்து is a my favourite. நாத்தனாரு, that is mean by நாத்தனாரு. That is equal to emotion. நீ சொல்றது ஒண்ணுமே புரியல மருமகளே. அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது. என்ன அத்தை? என்னோட பொண்ணு மேல நீ அவ்வளவு பாசம் வச்சிருக்க. நாத்து கேட்டியா? அப்புறம் ஏன் மூஞ்சி தூக்கி வச்சு வச்சிருக்க? கொஞ்ச நேரம் இங்க பாரு, உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கன்னு உங்க அம்மா கூட சொல்றாங்க பாரு. உங்க அம்மா என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அனி, அப்போ எனக்கு சூடா, எனக்கு சூடா பஜ்ஜி போட்டு தாங்களே. சாலு அந்தர் பல்டி. மருமகளை கொஞ்சம் பார்த்துட்டு செய் மருமகளே. நாளையில இருந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குதுல, கொஞ்சம் பார்த்து செய் மருமகளே. ஏன்னா பஜ்ஜி சாப்பிட்டா மழைக்கு இதுக்கும் இதமா இருக்கும்ல மருமகளே. இதான் இப்படி சொல்றோம், நீ மறு போய் போட்டு தாயேன். என் மவ காலையில இருந்து பாடா பட்டிட்டு இருக்கா மருமகளே, கொஞ்சம் போட்டு தாயேன். செஞ்சுட்டு வா மருமகளே ப்ளீஸ். இதுதான் தன் வாய் தன்னை சுடுமா? நானா போய் வாயை குத்து மாட்டிக்கிட்டேனே. இதுதான் விஜய் சார் அன்னைக்கே சொல்லியிருக்காளோ, ஆதிவாசி அடக்கி வாசின்னு. ஏமா மருமகளே, அப்படியே கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வாடி. ஆ, அப்படியே எனக்கும். பாவம் அவ மூஞ்ச பாத்தியா எப்படி முழிக்கிறான்னு. ஆமா ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 2 வீடியோ வரும், மறக்காம பாருங்க. நன்றி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்கன்னா லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.